முகமது ஷேக் திருச்சியிலிருந்து கேட்குறாங்க, ஒருவர் ஹராமான வேலையில் பணம் சம்பாதித்து செட்டில் ஆகி விடுகிறார். ஆனால் பின்னர் அவர் மனம் திரும்பி அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்டு திருந்துகிறார். அவர் ஹராமான வழியில் சம்பாதித்த பணத்தின் மூலம் வாழ்க்கையை நடத்துகிற இந்த பணம் அவருக்கு கூடுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கடந்த காலத்தில் அவர் ஹராமான வழியில் பொருளீட்டி இருக்கிறாரு, இப்போ திருந்திட்டாரு. இப்போ கடந்த காலத்தில் சம்பாதிச்ச பணத்தை வச்சு இப்போ வாழ்க்கை நடத்துறது சரியா? இதில் ரெண்டு வகை இருக்கிறது. ஒன்று என்னென்னு கேட்டால், இந்த ஹராமான வழியில் பொருள் ஈட்டுதல்ங்கிறது அந்த பொருள் அவருக்கே உரியது, ஹராமில் தான் வந்துச்சு, ஆனால் அதை யாரும் கிளைம் பண்ணலை. அவர் இப்போ மதுபானத்தை விற்று சம்பாதிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, வட்டி வாங்கி சம்பாதிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அந்த வட்டியை கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க, இது இவருக்குரியதுன்னு, இது எனக்கு வர வேண்டிய பணம்னு யாரும் அவர்கிட்ட சண்டை போட்டு நிற்கலை. அது மாதிரி மதுபானத்தை விற்று சம்பாதிச்சாரு, அந்த பணம் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்கறதுக்கு யாரும் இல்லை, ஏன் பணம்னு சொல்றதுக்கு யாரும் இல்லை. இந்த மாதிரி இதுவும் ஹராமானதுதான். இன்னொரு ஹராம் இருக்கிறது, திருடி சம்பாதிக்கிறார், கொள்ளையடிச்சு சம்பாதிக்கிறார். திருடி சம்பாதிச்சா திருட்டு பணத்தை கேட்கறதுக்கு ஒரு ஆள் இருப்பார், இது ஏன் பணம், எனக்கு வர வேண்டிய சொத்து, ஏன் கூட இவன் திருடி வச்சுக்கிட்டான் அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி பிறர் கிளைம் பண்ணக்கூடிய நிலையில பிறருக்கு சொந்தமான பொருளாக பணமாக இவர் சம்பாதிச்சு வச்சு வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்காருன்னா இது இப்படி வாழ்க்கை நடத்த முடியாது. என்ன பண்ணணும் இவர்? இவர் சம்பாதிச்சது சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட கொண்டு கொடுக்கணும். இவர் திருடின பணத்தை, இவர் கொள்ளையடிச்ச பணத்தை, இவர் ஏமாத்தி சம்பாதிச்ச பணத்தை கொண்டு போய் சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட கொடுக்கணும். இல்லாட்டி இது ஹலால் கிடையாது. ஏன்னா அப்பந்தான் அவர் திருந்திட்டாருன்னு அர்த்தம். யாருக்கு உரியதோ அவர் கையில கொண்டு கொடுத்துட்டு, எப்ப நான் தெரியாம எடுத்துட்டு என்னை மன்னிச்சுக்கன்னு சொல்லிட்டு அவர் சம்மந்தப்பட்டவங்களிடத்துல பணத்தை ஒப்படைச்சிடணும். அந்த பணத்தை வச்சு இவர் வாழ்க்கையை நடத்த முடியாது ஒண்ணு. ஆனா அவருக்கே உரியதுன்னு வந்து சேர்ந்துருச்சு பாருங்க. மதுபானம் வித்து சம்பாதிச்சாரு, இது மாதிரி வட்டி வாங்கி சம்பாதிச்சாரு, அவருக்குன்னு கணக்கில் வந்து சேர்ந்து இவர் யாரும் கிளைம் பண்றதுக்கு ஆள் இல்லாம இவருக்குரியதாகவே உலகம் ஏற்றுக்கொள்ளுதல. அந்த பொருளை பொறுத்த வரைக்கும் இவர் திருந்துறதுக்கு முன்னாடி, இவர் மனம் திருந்துவதற்கு முன்னாடி, விவரம் தெரியறதுக்கு முன்னாடி ஹராமா சம்பாதிச்சிருந்தாலும் இப்ப திருந்தினதுக்கு பிறகு அந்த பழைய பணத்தை இவர் வைத்து செலவழிப்பது மார்க்கத்தில் குற்றமாகாது. உதாரணமா சொல்றதா இருந்தா வட்டியை பத்தி அல்லாஹ் சொல்றான். வட்டியை பத்தி அல்லாஹ் என்ன சொல்லிட்டு வர்றான்? வட்டி தடை, அதனுடைய கேடுகள் அதெல்லாம் சொல்லிட்டு, ஃபமன் ஜாஹு மௌஇலத்தும் மிர் ரப்பிஹி ஃபன்தஹா, யாரு வந்து இந்த மாதிரி அல்லாஹ்விடமிருந்து மௌஇலத்தும் மிர் ரப்பி, தனது இறைவனிடமிருந்து உபதேசம் வந்ததுக்கு பிறகு அதிலிருந்து விலகிக்கிறாரோ, ஃபலஹு மா சலஃப், முந்தையது அவருக்குரியது, முன் சென்றது அவருக்குரியது. முன் சென்றதுன்னா ஏற்கனவே அவர் சம்பாதிச்சது அவருக்குரியது, அது திரும்ப தூக்கி தூர போட்டுறது, குப்பையில போட்டுறது, தர்மம் பண்ணி அப்படியெல்லாம் மார்க்கம் சொல்லலை. ஃபன்தஹா விலகிக்கிட்டாரா, உபதேசம் வந்துருச்சு, திருந்திட்டாரு, இனிமே செய்யக்கூடாதுன்றது புரிஞ்சிருச்சு. ஃபலஹு மா சலஃப், முந்தியது அவருக்குரியது, அல்லாஹ் அதை அனுமதிச்சிட்டான், அதை அவர் திரும்ப கொடுக்கவோ தூக்கி போட வேண்டிய அவசியமோ இல்லை. அல்லாஹ் மன்னிக்கிறவனாக இருக்கிறான். கடந்த காலத்தில் நீ செஞ்ச பாவத்தை நான் மன்னிச்சிட்டேன், அதுக்காக வேண்டி அந்த பணத்தையெல்லாம் நீ தூக்கி போடணும்னு அவசியம் இல்லை. ஃபலஹு மா சலஃப் என்று சொல்லி கடந்த காலத்தினுடைய விஷயத்தை அல்லாஹ் அக்செப்ட் பண்ணி கொள்கிறான் என்று தான் நமக்கு குர்ஆன் சொல்லி காட்டுகிறது.